மக்களை, இந்த போலீஸ்காரனை வந்து திருடன் கண்டதுக்கு அப்புறம் அந்த திருடனோட முகம் எப்படி இருக்கும்? அவனோட முகம், நாடி, நரம்பு, உடம்பு எல்லாமே வந்து நடுங்கும் பயத்துல. அவனோட உடம்பு நடுங்கிறத வந்து அவனுடைய முகம் வந்து காமிச்சு கொடுக்கும். Soundariya, பி ஆர் Soundariya சொர்ணாக்கா, இந்த ஷோவுக்கு வரைய தகுதி இல்லாத நபர்கள்ல முதல் நபர் வந்து Soundariya. மீரா மிதுன், மாயா கூட வந்து இவங்களை விட பரவாயில்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களிடமும் பிடிக்காத ஒரு நபர் அப்படின்னா Soundariya. அப்ப அந்த நபரோட பிஆர் வேலைகள் பதினேழு லட்சம் பிஆருக்கு கொடுத்து போட்டு வந்து அந்த பதினேழு லட்சத்தை நான் லொஸ்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த கதை இருக்குது இல்ல, கடந்து வந்த கதை, பாதைகள் கதை, அதுல அப்படி ஒரு பொய்ய சொன்ன நபர் தான் இந்த Soundariya. அப்ப இந்த Soundariya பற்றிய உண்மைகளை Muthukumaran அவர்கள் சொல்லைக்குள்ள Soundariya முகத்தை பாருங்க. அந்த திருடன் போலீஸை பார்த்துட்டு பதுங்குவான், பயப்படுவான், நடுங்குவான் அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரி அந்த அவங்களுடைய உள்ளத்துல மனசுல என்னத்தை தோணுதோ அதை அவங்களுடைய முகம் வந்து காமிச்சு கொடுத்தது. அங்கதான் Muthukumaran இருக்காரு. மக்கள் இந்த பி ஆர் Soundariyaவுக்கு என்னத்தை செருப்படியா கொடுக்க நினைச்சாங்களோ அதை Muthukumaran அவர்கள் அழகான தமிழ்ல கொடுத்தது. தமிழ் மக்களோட பாராட்டு அங்கேயே அவருக்கு கரகோஷம் கிடைச்சது, கைத்தட்டல்கள் பறந்தது. அதை பற்றி ஒரு விடயம் ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க Muthukumaran அவர்கள் சொல்லைக்குள்ள துபாய் மாமா பிஆர், அங்க துபாய் மாமாக்கு எத்தனை லட்சம் போயிட்டுதோ தெரியல, குறைஞ்சது ஒரு மூணு ரெண்டு லட்சம் போயிருக்கும். ஏன்னா எக்கச்சக்கமான பிஆர்கள் இருக்காங்கல்ல. அப்ப அந்த மாமா வந்து உடனே ட்வீட் போட ஆரம்பிச்சுன்னா அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முத்து உண்மையா சொல்லியிருக்காரு அப்படி என்பதுதான். இப்படி சாப்பிடுற காசெல்லாம் எப்படிடா உழைக்க போகுது, உனக்கு ப பலன் தரப்போகுது துபாய் மாமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. சரி, அது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராணவ் அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்பாங்க. ஆனா Muthukumaran அவர்கள் இன்னைக்கு பிஆர்களை செட் பண்ணிட்டு வந்த இந்த ஜாக்லின், Soundariya, அடுத்தது வந்து ராணவ், இவங்களுடைய முகத்திலேயே ஒட்டுமொத்தமா கிழிச்சிட்டாங்க. அருணோட முகத்துல ஆல்ரெடி கிழிஞ்சிட்டுது. ஸோ ஒன் மேன் ஆர்மியா Muthukumaran சம்பவம் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா அதுல ராணவ் வந்து Soundariya பற்றி ஒரு விடயம் ஒன்று கேட்டாரு, அது உண்மைதான். அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஓவரால் மக்கள் செல்வன் அவர்கள் ஒட்டுமொத்த பிஆர் டீமையும் ஒரு டாஸ்க் மூலம் வச்சு இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு முதலே மக்களிடம் வந்து சொல்லிட்டாங்க, இதுகளெல்லாம் இந்த ஷோக்குள்ள இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு. சரி, அந்த கேட்கப்பட்ட கேள்வி ஓட் வந்து யாருக்கு போடக்கூடாது அப்படின்னு அதுல Muthukumaran அவர்கள் அழகா சொல்லியிருப்பாங்க ஒரு விடயம் ஒண்ணு. இங்க வந்து நம்ம வந்து ஒரு விடயத்தை பார்த்து நிதானமா பேசிக்கொண்டிருக்கக்குள்ள, பாயிண்டா பேசிக்கொண்டிருக்கக்குள்ள Soundariya வந்து தேவையில்லாம கத்துவாங்க, தேவையில்லாத விடயத்தை பண்ணுவாங்க. தான் தெரியணும் என்பதற்காக ஒரு கேமோ ஒரு இல்ல ஒரு விடயம் பேசக்குள்ளையோ அதை கெடுக்கிற விதமா தனக்காக மட்டும், அதுவும் அர்த்தம் இல்லாம பேசுவாங்க அப்படின்ற ரீதியில Muthukumaran அவர்கள் ஒவ்வொரு விடயத்தையும் அந்த பாயிண்ட் பை பாயிண்டா அழகா சொன்ன விதம் நூறு வீதம் உண்மை. இதை நான் முதலாவது வீக்கே சொல்லிட்டேன் இந்த Soundariyaவை பத்தி, Soundariyaவோட பிஆர் வேலைகளை பத்தி. அது மட்டுமல்ல, முத்து ஒரு விடயம் சொன்னாரு, இது ஏதோ ஒரு விடயம் பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அதுதான் அந்த பதினேழு லட்சம் பிஆர் வேலைகள். பதினேழு லட்சத்தை கொடுத்து போட்டு ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு போட்டியாளர் போறாங்க அப்படின்னா நினைச்சு பாருங்க, அது எப்படி பெரிய ஒரு ஒண்ணு முட்டாள்தனம், இன்னொன்னு வந்து மக்களை எவ்வளவு பெரிய முட்டாளா நினைச்சிருக்காங்க அப்படி என்பது. ஐம்பது லட்சத்துல ஜிஎஸ்டி எல்லாம் கழிச்சு பார்த்தா எப்படி ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு தானோ தான் வரும். அது வருமா வராதான்னு கூட தெரியாது. ஆனா அதுக்குள்ள அந்த பதினேழு லட்சம் செலவு பண்ணிருக்குன்னா இந்த Soundariya அப்புறம் அந்த விஷ்ணு இவங்கெல்லாம் அந்த ஒரு டீம் ஒன்று பிளான் பண்ணி பண்ணது. அப்ப இவங்க வந்து நம்ம தமிழ் மக்களை எவ்வளவு தூரம் முட்டாளா நினைச்சிருக்காங்கன்றத பாருங்க. இல்ல என்ன என்ன இப்ப ஒரு லாபம் வராது அப்படின்னு நம்ம நம்பிக்கை இல்லாம இருக்கக்குள்ள நம்ம எதையுமே காசை வந்து போட மாட்டோம். அப்ப இவங்க எவ்வளவு தூரம் அந்த பதினேழு லட்சம் செலவு பண்ணிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளை முட்டாளுன்னு நினைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் முட்டாளுக. ஆஹ் இதுல வந்து ஒரு நாலஞ்சு பேஜ் ரிவ்யூஸை விலைக்கு வாங்கி போட்டு இப்ப அன்அஃபிஷியல் வந்து மிஷினை வச்சு ஓட்டை போட்டுட்டு ரீட்வீட் பண்றதுக்கு துபாய் மாமா போன்ற நபர்களை வச்சா நம்ம மக்கள் எல்லாரும் முட்டாள்கள், அப்படி ஆட்டு ஆட்டு மந்தை கூட்டம் ஒருத்தன் சொல்றதை போட்டுட்டு ஆமா ஆமான்னு சொல்லுவோம்னு நினைச்சிருக்காங்க பாருங்க. இவனுங்களை மாதிரி ஆளுகளை செருப்படி கொடுத்து வெளியில அனுப்பணும். ஸோ இதை Muthukumaran அவர்கள் அந்த பி ஆர் சௌந்தர்யாவோட அந்த பதினேழு லட்ச பித்தலாட்டத்தை இன்னைக்கு கிழித்த விதம் அருமை. அதை மக்கள் செல்வ விதம் வெளியில கொண்டு வந்தது சிறப்பு. சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்து அவர்கள் இங்க உண்மையா சொல்ல சொல்ல இந்த பதினேழு லட்சத்து வாங்கின காசு வாங்கின அந்த பிஆர் கூட்டம் ட்விட்டர்ல கதறி கொண்டிருக்கு. முக்கியமா துபாய் மாமா. அந்த துபாய் மாமா ஒரு பந்தி ஒன்று போடுறான். அவன் அவன் முகமூடி எப்பயோ கிழிஞ்சிட்டுது. ஸோ இவன்லாம் சோறு சாப்பிடுவானா இல்லை வேற என்ன சாப்பிடுவானு எனக்கு தெரியல. தெரிஞ்ச நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த துபாய் மாமாவோட போஸ்ட்டுகளே போட்டு விடுங்க மக்களே. ஸோ இது ஒரு பக்கம் நடக்குது. Muthukumaran வீட்டுக்குள்ள பிஆர்களையும் கதற விட்டாரு, வீட்டுக்கு வெளியில அவங்க செட் பண்ணிட்டு வந்த பிஆர் கூட்டத்தையும் ஓட விட்டாரு. தரமான செய்கை. அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராணாவோட முகமுடியை முத்துக்குமரனும் சேதுபதி அண்ணா அவர்களும் கிழித்தது அருமை. ராணவே சொல்லிட்டாங்க, இது நான் இல்லை, அதாவது இன்னசென்டா நடிக்கிறது, பேச தெரியாத மாதிரி இருக்கிறது, இது நான் இல்லை, நான் இந்த ஷோவுக்காக அட்டெண்டன்ஸ் சீக்கிங்காகத்தான் நான் வந்து பண்றேன்னு ராணவ் சொல்லிட்டாரு. முத்து அவர்கள் ராணவ் அவர்கள் கான்வர்சேஷன்ல அந்த பெட்ரூம் ஏரியாக்குள்ள நடக்கக்குள்ள அப்ப முத்து அவர்களே எடுத்துட்டாங்க, நீ இதுவா ராண சொல்ற, நான் இது இல்லை. அப்ப அந்த கான்வர்சேஷன் அவ்வளவு அழகா இருக்கு. Muthukumaran அவர்கள் ராணவ் மீது இருக்கிற அக்கறையில அவ்வளவு தெளிவா சொல்றாரு. இப்ப நீ ஒரு விடயம் பண்ற, நீ வந்து இன்னசென்ட் பேச தெரியாத மாதிரி ஒரு விடயம் பண்ற, அப்ப இந்த மக்கள் அவ்வளவு கோடி பேர் பாக்குறாங்க, அதுல உன்னை சில பேருக்கு பிடிக்குது, அவங்க உனக்கு சப்போர்ட் தராங்க. ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் உன்னோட நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது உனக்கு பாதகமாகும் அப்படின்ற ரீதியில முத்து அவர்கள் அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆனா அது ராணவுக்கு புரிஞ்சுதா இல்ல திரும்பவும் புரியாத மாதிரி நடிக்குதான்னு தெரியல. பட் இதுதான் முத்து.
சரிங்களா? Muthukumaran அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் சரி, பண்ணுகின்ற விடயங்களும் சரி, அதுல வன்மம் இருக்காது, அக்கறைலாம் இருக்கும், அதே நேரத்தில் உண்மை இருக்கும். ஸோ இன்று வந்து ராணவ் Muthukumaran கான்வர்சேஷன்ல முத்து அவர்கள் எவ்வளவு தூரம் அவர் மீது ஒரு அக்கறையில சொன்னார் அப்படி என்பதையும், அதே நேரத்துல முத்துக்குமரனிடம் இவருடைய போலியான நடிப்பு எடுபடல, அந்த முகத்திலே Muthukumaran அவர்கள் கிழித்த விதமும் கிளாஸாகவும் கிளாஸாகவும் இருந்துச்சு, மாசாவும் இருந்துச்சு அப்படி என்பதுதான் கருத்து. நீங்க எத்தனை பேர் அதை என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் மக்களே, இதற்கு முதலும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுலையும் சொல்றேன். ஸோ Muthukumaran அவர்களுடைய பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வரல அப்படி என்பது தகவல். பத்து எட்டு பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. Muthukumaran ரசிகர்கள் தயவு செய்து யாருக்கும் ஓட் போடாதீங்க, ஓட் போட சொல்லியும் சொல்லாதீங்க. Muthukumaran அவர்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய ஓட், சரிங்களா? இப்ப அடுத்த வீக் அவர் நாமினேஷனுக்கு வரும் பட்ச வரும்போது அவருக்கு மட்டும் ஓட்டை போடுவோம், அவருக்கு ஓட்டை போட சொல்லி அடுத்தவர்களிடம் சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து என்ன சதி நடக்குது அப்படின்னு தெரியல. தொடர்ந்து அதுவும் இப்போ ஒரு பதிமூணாவது வீக்கும் நாமினேஷன்ல முத்து வரையில அப்படின்னா உள்ளுக்குள்ள வந்து ஏதோ சதி பண்றானுங்க, சரிங்களா? அதாவது இப்ப ஓட் போடுற பழக்கம் இல்லாம போயிடும், அதாவது இப்ப நம்ம மறந்துடுவோம் அப்படின்னு நினைச்சாங்களான்னு தெரியல. கல்யாண மாப்பிள்ளை கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா மாப்பிள்ளையோட சீப்படுத்தா கல்யாணம் நின்றுமென்னு அந்த கோமாளிகள் ஏதோ ஒரு காமெடி இருக்குல்ல, அது மாதிரி நினைச்சு என்ன பண்றாங்களோ தெரியல. பட் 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 what ever, ஒன்னே ஒண்ணுதான், Muthukumaran ரசிகர்கள் யாருக்கும் ஓட் போடாதீங்க. எல்லா பேஜ்லையும் எல்லா குரூப்லையும் இதை வந்து சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தது வந்து Muthukumaran அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணாருன்னா நம்ம பதினஞ்சாவது வீக் டிரெக்டா அவர் டைட்டில் வின் பண்றதுக்கு ஓட்டை போடுவோம். இல்லை அப்படின்னா அடுத்த வீக் வந்து அவருக்கு மட்டும் ஓட்டை போடுவோம். நடுவில் வேற யாருக்கும் ஓட்டை வந்து போடாதீங்க, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.